இந்த சுதந்திர தினத்தில் நாம் வாழ்த்துக்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்,
ஆங்கிலேயர்களின் அடிமை பிடியிலிருந்த அந்த தலைமுறையினர் மனதளவிலும் உடலளவிலும் உறுதியாக இருந்தார்கள். இந்த தலைமுறை இளைஞர்கள் பன்னாட்டு உணவிற்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். இதனால் மனதளவிலும் உடல் அளவிலும் அவர்களுக்கு எத்தனை பாதிப்பு பாருங்கள்.
இந்தியாவினுடைய மிகப்பெரிய வலிமை அப்படின்னு எடுத்தீங்கனாலே அதனுடைய இளைஞர் கூட்டம் தான். ஆனால் அந்த பெருவாரியான இளைஞர் கூட்டம் இன்றைக்கு வந்து முதுமையில் வாழ்வியல் மாற்றங்களில் வரவேண்டிய சில நோய்கள் இளமையிலேயே வரப்பெற்று பல நோய்களின் பிடியில வந்து சிக்கிக் கொண்டிருக்கிறது. சக்கரை நோய், இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, பெண்களுக்கு வரக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள், உளவியல் நோய்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதிலிருந்தெல்லாம் மொத்தமாக விடுபட வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான உடலுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விடுதலை. முழுக்க முழுக்க ஒரு அந்நிய உணவுகளுக்கு பின்னே துரித உணவுகள் என்ற பெயரில், குதூகலம் தரக்கூடிய உணவு என்ற பெயரில் அவற்றிற்கு பின்னாடி சிக்கிக்கொண்டு சிறைப்பட்டு கொண்டிருப்பது எப்படி உண்மையான விடுதலையாகும்? நம் மரபும் நம் பாரம்பரியமும் எத்தனையோ ஆரோக்கிய உணவுகளை காலந்தொட்டு நமக்கு சொல்லியிருக்கிறது. நம் மண்ணில் உழந்த எத்தனையோ கனி ரகங்களை எடுத்துக்கொள்வோம், சிறுதானியங்களை எடுத்துக்கொள்வோம். ஒரு தினையரிசியும் கம்பும் சோளமும் குதிரைவாலியும் தராத ஆரோக்கியத்தை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு ஓட்ஸ் வந்து கொடுத்து விட போவதில்லை. ஒரு நெல்லிக்கனியும் ஒரு வாழைப்பழமும் ஒரு குமரியும் ஒரு மாதுளையும் நமக்கு இங்கு தராத ஒரு சத்தை வெளிநாட்டிலிருந்து ரோஸ்பெரியோ ராஸ்பெரியோ வந்து கொடுத்து விட போவதில்லை. அந்த நாட்டு கனியும் அந்த நாட்டு தானியமும் அவர்களுக்காக இருக்கட்டும். நமக்கு நம் மண்ணில் விளையக்கூடிய விஷயத்தை சுதேசியாக எடுத்து நம் மண்ணையும் காப்போம், நம் மனதையும் காப்போம், நம் உடலையும் காப்போம். அதுதான் விடுதலை வாழ்வின் முதல் அடித்தள நாதமாக இன்று ஒலிக்கட்டும். இந்த சுதந்திர தினத்தில் நாம் வாழ்த்துக்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், வெளிநாட்டு அந்நிய வணிக உணவு பிடிக்குள் நாம் சிக்காமல் நம் நாட்டு உணவை போற்றி வாழ்வது மட்டும்தான். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நன்றி.